அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இப்போ என்னென்னா, அந்த பங்குனி பட்டத்துக்காக குண்டு நெல் வரநல் விட்டுருக்கோம். வரநல் விட்டு நாலு நாள் ஆச்சு. எல்லாம் முளை கட்டி கூறு வந்திருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் குண்டு தான் அறுத்தேன். அறுத்து பத்து பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நினச்சி புழுது ஓட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே நம்ம அந்த தாளடியெல்லாம் மங்காமல் அப்படியே திரும்பவும் இந்த சே சேரடித்து நடவு பண்ணால் சரியாக வராது அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, அதுக்காக நெல் அறுத்துட்டு அறுவடை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு நாள்லேயே தண்ணி விட்டு நனைச்சி உழுது வச்சுருக்கேன். ரெண்டு சால் உழுது வச்சுருக்கேன் ஏர் கலப்பையில். இப்போ அடுத்தும் பார்த்தீங்கன்னா குண்டு தான் போட்டிருக்கேன். குண்டு தான் வரநாள் விட்டுருக்கேன். இது தாளடியெல்லாம் கிடையாது. இது ஆல்ரெடி நல்லா உழுது உறுதியாக வச்சுருந்தேன். அதை அப்படியே சே நாற்றங்கால் சேடை கலக்கி அப்படியே நெல் விட்டுருக்கேன். நெல் விட்டு இது நாலு நாள் நல்லா எல்லாம் முளைப்பெல்லாம் நல்லா கூறு கட்டியிருக்கு. இது எப்போ நடுவோம்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் இல்லை இருபத்தி ஏழு நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளே நட்டு முடிச்சிருவோம். லாஸ்ட் டைம் போட்ட பட்டத்தில் மொதல் பட்டத்தில் லாஸு, ஏகப்பட்ட லாஸு. லாஸ்ட் டைம் போன பட்டத்தில் லாஸ் கிடையாது, லாபம் பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ இந்த வாட்டி போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா குண்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா குண்டு அவ்வளோ சீக்கிரம் கீழே சாயலை, லாஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி குண்டே போட்டிருக்கேன். பார்ப்போம், இது நடவு செஞ்சுட்டு இதில் எவ்வளோ வருதுன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.